இந்த அளவு வருமானா குழந்தைங்க குண்டா ஒல்லியாக இருக்கிறத பொறுத்து வந்து இந்த அளவு வந்து மாறும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எப்படி வந்து ஸ்கர்ட்டை வந்து இதில் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது இதுக்கு சென்டர் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஸ்கர்ட் தைக்கிறப்ப நம்ம பார்க்க வேண்டியது ஸ்கர்ட்டை வந்து மொத்த நீளத்தை வந்து இப்படி ரெண்டாக மடச்சிக்கோங்க. ரெண்டாக மடச்சிட்டு இங்கே என்ன பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க. நாச் போட்டதுக்கப்புறம் இந்த சைடை வந்து மடிச்சு அடிச்சிருங்க. ஏன்னா பட்டு இதுல எல்லாம் கொஞ்சம் நமக்கு எடுத்துக்கிட்டு வரும். அதனால் வந்து இதை என்ன பண்ணிடுங்க, மடிச்சு அடிச்சிருங்க. இப்போ எப்பயும் நம்ம சேரீ சாரி ஓரடிப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு மாதிரி வந்து என்ன பண்ணிடுங்க, மடித்து அடிச்சிருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கம் மடித்து அடிச்சுட்டு இப்படி திருப்பிக்கோங்க. நம்ம இன்ஸ்கர்ட்டுக்கு அதுக்கப்புறம் வந்து பில்லோ ஃப்ரில் க பில்லோ கவருக்கெலாம் நம்ம தைச்சோம் இல்லைங்களா, அந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ இங்கேருந்து இது இந்த தையலை வந்து போடுங்க. நம்ம நெஞ்சு பட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா பின்னாடி, அந்த இதுலேருந்து என்ன பண்ணிக்கோங்க, தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போது இந்த இங்கே ஒரு சென்டர் நாச் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த சென்டர் நாச்சும் இதில் நம்ம பாடியில் இருக்கிற இந்த சென்டர் நாச்சும் வந்து நமக்கு தையல் வந்து எப்படி வரணும்னா, இது இந்த நா இந்த நாச்சு வந்து இதில் வந்து நமக்கு ஒட்டி வரணும். ஓகேங்களா? இந்த மீதி இருக்கிற கிளாத்தை பூரா இதில் வந்து நம்ம சுருக்கம் வந்து வைக்கணும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எவ்வளோ வருது, ரெண்டு இன்ச்சில் வருதா, ரெண்டரை இன்ச்சில் வருதா அப்படிங்கிறத வந்து பார்த்து நீங்கள் வைங்க. ஓகேங்களா? நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லாட்டி ரெண்டு இன்ச்சு அந்த அளவுக்கு நான் வைக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து நமக்கு ப்ராக்டிஸ். கால்குலேட் பண்ணி வைக்கிறது ஒரு மெத்தடுனா, இது வந்து அனுபவத்தில் வைக்கிறது. ஓகேங்களா? கரெக்டாக அரை இன்ச்சுக்கு வந்து எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், இப்போ இதுலேயே இங்கனக்குள்ளே வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த ரெண்டு நாச்சு வந்து இன்னும் நம்ம ரெண்டு த ரெண்டு இது போடுறதுக்குள்ளேயே இது வந்து வச்சு, அதனால் அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா உள்ளே விடுற துணியோட அளவு வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது அகலம் அப்படியே இருக்கணும், ஆனால் உள்ளே நம்ம விடுற துணியோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து இது பண்ணுறதுக்கும் நம்ம ரெடிமேட் அளவில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் இதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசம் வந்து நமக்கு தெரியணும். அதை தெரியணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இப்படி வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஃப்ளீட் வந்து நமக்கு பெருசாக தான் இருக்கும். ஆனால் உள்ளே நம்ம விடுற துணி ஒன்றரை இன்ச்சு அப்படி விடுங்கன்னு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, அந்த அளவு வந்து இதில் கம்மியாக இருக்கும். பாதியில் தான் கொண்டு போகிறேன். ஃப்ளீட் பெருசாக வச்சுட்டு அது பாதியில் வந்து கொண்டு போகிறேன். பாருங்கள், அந்த சென்டர்கிட்ட நமக்கு பாதியில் வந்திருக்கு. நான் உங்களுக்கு இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறப்ப இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும். பாதியில் வைங்க. இதே மெஷர்மெண்ட் எடுத்து எனக்கு ஸ்டிச் பண்ணி தான் வந்து சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? அதனால் திங்கக்கிழமை எனக்கு சப்மிட் பண்ணிடுங்க, ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க.